Cough muscle pain அது சில நுண் சத்துக்கள் குறைவாக இருக்கனால மசில் கன்ட்ராக்ஷன், மசிலில் தசையில் அப்படி இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். மெக்னீஷியம் குறையாக இருந்தால் அப்படி இருக்கும், கால்சியம் குறையாக இருந்தால் அப்படி இருக்கும். சில நுண் சத்துக்கள் குறைவாக இருக்கும்போது அப்படி இருக்கும். மற்றபடி ரொம்ப டயர்ட்னஸ் கொடுத்துட்டாலும் ரெஸ்ட்டு ப்ராப்பராக இல்லாட்டியுமே மசிலோடு பிடிச்சிக்கிடும். குறுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் ஒரு ஏழு மணி நேரம் நல்லா தூக்கம் இருந்ததுன்னா இது பிரச்சனை வராது. மற்றபடி அந்த ரெஸ்ட்டு அஞ்சு மணி நேரத்துலேயே நீங்கள் நிறுத்திக்கிட்டீங்கன்னாலும் கொஞ்ச நாளில் அப்புறம் திடீர்னு பார்த்தா அங்கங்கே பிடிச்சிக்கிடும். காலை நீட்டிங்கன்னா ஐயோ அம்மான்னு பிடி பிடிச்சிக்க வேண்டியதான் கையை காலை. அதனால் அது நல்ல நுண் சத்துக்கள் குறைவாக இருக்கனால அப்படி இருக்கும். அதனால் பழங்கள், காய்கறிகள், அந்த மாதிரி உணவெல்லாம் நல்லா நேச்சுரலாக வச்சுக்கிட்டா இருக்காது. இருந்தாலும் வருது அப்படின்னா சப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். மெக்னீஷியம் மாத்திரை இருக்குது, கால்சியம் மாத்திரை இருக்குது, இதெல்லாம் ஒவ்வொரு மாத்திரை டெய்லி சேர்த்துக்கிட்டால் அது போயிடும். பொதுவாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இப்படி தான் இருக்கும். மற்றபடி டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கும் இப்படி வரலாம். அது டயபெட்டிஸ் நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு சில வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் கொடுத்துக்கலாம்.